இன்ஜின் கெப்பாசிட்டி 334 சிசிங்க. மைலேஜ் வந்து 30 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து 6 speed manual. Fuel tank வந்து கெப்பாசிட்டி வந்து 14 லிட்ரு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சீட்டு ஹைட்டு வந்து 740 எம்எம்ங்க. மேக்ஸிமம் பவர் வந்து 29.51ங்க. டார்க்கு வந்து 32.74 ஆர்எம்ங்க. பிரேக் வந்து டிஸ்க்குங்க. வண்டி வெயிட்டு வந்து 185 கிலோ வருது. ஜாவா 42 பாபர் 2024 புது வண்டி ரேட்டுங்க. மொத்தம் மூணு மாடல் வண்டி ரேட் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பாபர் மைஸ்டிக் காப்பர் 2,51,191 ரூபாங்க. செகண்டு பாபர் ஜாஸ்பர் ரெட் 2,54,146 ரூபாங்க. பாபர் மைஸ்டிக் காப்பர் அண்டு வந்து ஜாஸ்பர் ரெட்டு இந்த வண்டி வந்து ரேட்டு வந்து 2,59,385 ரூபாங்க. குறைஞ்சது நான் வண்டி ரேட்டு போடுறது வந்து குறைஞ்சி இதோட வந்து கரெக்டான ரேட்டு தான் போடுவேன். சப்போஸ் ரேட்டு கொஞ்சம் மாற்றமாக ஏதாவது வந்ததுன்னா இதோட அதிகமாக இருக்குமே தவிர இதோட கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கரெக்டான என்னால் ரேட்டு போட்டிருக்கேன். உங்கள் கமெண்டில் வந்து ரேட்டு ஏதாவது உங்களுக்கு கம்மியாக இருக்க மாதிரி இருந்தால், அதிகமாக இருந்தால் போட்டு விடுங்க. சில பேர் தப்பாக இருந்தால் கூட தெரிஞ்சுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சது இந்த ரேட்டுக்கு சொல்லியிருக்காங்க இந்த ரேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.